வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலை நம்ம இன்னைக்கு வைகாசி அமாவாசை சிறப்பு மற்றும் பூஜை வழிபாட்டு முறையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம், அதாவது ஜூன் ஆறாம் தேதி இன்னைக்கு அமாவாசை. நேற்று இரவு எட்டு மணிலேருந்து இன்னைக்கு ஆறு நாற்பது வரை, மாலை ஆறு நாற்பது வரை அமாவாசை இருக்கிறது. அந்த அமாவாசையை பற்றி முழு விவரமாக இன்னைக்கு பார்க்கலாம். என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது, எப்படி வீட்டில் பூஜை செய்வது என்பதை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது அமாவாசை என்றாலே நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? முன்னோர்கள் வழிபாடு. ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு அமாவாசை வருகிறது. அமாவாசை தினம் என்றாலே முன்னோர்கள் வழிபாடு. முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு வேண்டிய பிடித்தமான உணவுகளை படையலிட்டு நாம் அவர்களை நினைத்து நாம் இன்னைக்கு வழிபட்டால், அமாவாசை தினத்தன்று வழிபட்டால் நமக்கு நம்முடைய சங்கதியர்கள் துன்பம் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். மேலும் நம் வாழ்வு சிறப்பு அடையும் என்பது நம்பிக்கை. நம்ம இன்னைக்கு அதை பற்றி முழு விவரமாக நம்ம பார்க்கலாம். அதாவது அமாவாசை தினத்தன்று பித்ருக்கள் மேலோகத்திலிருந்து அவர்கள் பூலோகத்திற்கள் வருவார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. பூலோகத்திற்கு வரும்பொழுது அவர்களுக்கு தாகம் எடுக்குமாம். அந்த தாகத்தை தணிப்பதற்காக எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணமாக கொடுப்பார்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் காசி, கயா போன்ற புண்ணிய நதிகளில் சென்று அவர்கள் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். மேலும் வீட்டில் வெள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் எளிமையாக அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நமக்கு நம்முடைய பாவங்கள் தீர்ந்து நமக்கு புண்ணியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் அமாவாசை வழிபாட்டால் நமக்கு முக்தி கிட்டும், பாவங்கள் நீங்கி முக்தி கிட்டும். அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு முன்னோர்கள் படத்தை துடைத்து விட்டு சந்தன குங்குமம் இட்டு வாசனை மலர்களால் அவரை அவர்களை அலங்கரித்து மேலும் அவர்களுக்கு பிடித்தமான உணவை படையலிட்டு தூப தீபம் காண்பித்து பின்னர் காக்கைக்கு உணவு வைத்து நாம் உண்ண வேண்டும். ஏனெனில் காக்கை ரூபத்தில்தான் முன்னோர்கள் நம் வீடு தேடி வருவார்கள் என்பது நம்பிக்கை. அதனால்தான் நாம் தினமும் கூட நம்ம அம்மா காக்கைக்கு உணவு வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் அமாவாசை என்று வரும்பொழுது அன்றைய தினம் கண்டிப்பாக நாம் காக்கைக்கு உணவு வைக்க வேண்டும். அதன் பின்னர் தான் நாம் உணவு உண்ண வேண்டும். மேலும் அன்றைய தினம் அமாவாசை தினம் அன்று நாம் நிறைய தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு கோடி புண்ணியம் கிட்டும் என்பது ஐதீகம். இப்போது அமாவாசை தினத்தன்று என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அமாவாசை தினத்தன்று கருப்பு எள் கண்டிப்பாக நாம் மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. உங்ககிட்ட எள்ளு இல்லைன்னா கூட நீங்கள் கருப்பு எள்ளு வந்து நீங்கள் தானமாக வாங்கக்கூடாது. அதன் பின் நீங்கள் வந்து மாமிசம், அதாவது அன்றைய தினம் மாமிசம் கண்டிப்பாக உண்ணக்கூடாது. மாமிசம் வீட்டில் சமைக்கவே கூடாது அமாவாசை தினத்தன்று. அது பெரிய பாவமாகும். தர்ப்பணம் எப்பொழுதும் கிழக்கு முகமாக தான் அமர்ந்து நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதுதான் வந்து சரியான திசையாகும். அதனால் கிழக்கு முகமாக அமர்ந்து நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அன்றைய தினத்தில் வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் முடிந்த பிறகுதான் நாம் வாசலில் கோலம் போட வேண்டும். பிறகு நாம் பூஜை அறையில் விளக்கேற்றி எப்பொழுதும் போல் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி என்னென்ன தெய்வம் உண்டோ, நீங்கள் இஷ்ட தெய்வம் வேறு எந்த தெய்வங்கள் உண்டோ நீங்கள் அன்றைய பொழுதில் தெய்வங்களை வணங்கி நாம் வழிபட வேண்டும். அதாவது அமாவாசை தினத்தன்று முதலில் தர்ப்பணத்தை முடிக்க வேண்டும். பிறகுதான் இறை வழிபாட்டில் நாம் ஈடுபட வேண்டும்.
இப்போது பலன்கள் அப்படின்னு பார்த்தா, அமாவாசை தினத்தன்று தானம் செய்தால் நமக்கு கோடி புண்ணியம் கிட்டும். மேலும் மேலும் முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிட்டும். அதாவது ஆடை, உணவு போன்றவற்றை நாம் தானம் செய்தால் நமக்கு முன்னோர்களின் பரிபூர்ண ஆசி, அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தடைகள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இன்மை, வேலை தடைகள், என்னென்ன தடைகள் உண்டோ வாழ்க்கையில் அதெல்லாம் வந்து இந்த தானம் அமாவாசை அன்று செய்யும் பொழுது அதெல்லாம் படிப்படியாக குறையும். மேலும் குடும்ப சாபங்கள் நீங்கும். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப சாபம் இருக்கும். அதாவது தொன்று தொட்டு வரும் குடும்ப சாபம், அதாவது முன்னோர்களின் சாபம் இருக்கும். அதாவது மூன்று தலைமுறை சாபம் இருக்கும். அந்த சாபம் வந்து குடும்ப சாபம் வந்து அவர்களுடைய சங்கதியரை தாக்குமா. அந்த சங்கதியரை தாக்க தாக்கக்கூடாத வண்ணம் நாம் வந்து தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதாவது அமாவாசை தினத்தன்று நாம் நிறைய ஆடை, உங்களால் முடிந்தது ஆடை அல்லது உணவு பொட்டலம், ஒரு பொட்டலம் அல்லது மூன்று நான்கு பொட்டலங்கள், அருகே ஹோட்டல் இருந்ததுன்னா அந்த ஹோட்டல்லேருந்து வாங்கி கூட கொடுக்கலாம். எப்படியாவது அன்றைய தினம் நீங்கள் தானம் கொடுக்கலாம், தானம் செய்யலாம். அப்படி செய்தால் நம்முடைய முன்னோர்களுடைய சாபம் கண்டிப்பாக நீங்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. அப்படி இல்லை என்றால் முதல் நாளே, அதாவது நாளைக்கு அமாவாசை வருகிறது அப்படின்னா முதல் நாளே வந்து அகத்திக்கீரை, கோதுமை தவிடு வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு பசுமாட்டிற்கு அமாவாசை தினத்தன்று அகத்திக்கீரையை கொடுக்கலாம். மேலும் கோதுமை தவிடும் கொடுக்கலாம். அப்படி செய்தாலும் அந்த தானத்திற்கும் நமக்கு வந்து சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு அன்றைய தினத்தில் கிட்டும். ஏனென்றால் பசுமாட்டில் வயிற்றில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் பசுமாட்டிற்கு அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக அகத்திக்கீரை நாம் தானமாக, அதாவது கொடுத்தால், அதற்கு கொடுத்தால் நம்முடைய அனைத்து பாவங்களும் தோஷங்களும் அனைத்து சாபங்களும் குடும்ப முன்னோர்களின் சாபங்களும் நீங்கும் என்பது ஐதீகம்.
பித்ருக்கள் வழிபாடு என்பது தொன்று தொட்டு வருகின்ற ஒரு வழிபாடு ஆகும். அதாவது முன்னோர்களின் வழிபாடு என்பது ஆகும். மேலும் அமாவாசை தினத்தன்று முன்னோர்களின் வழிபாட்டை யார் ஒருவர் முறைப்படி செய்து கடைப்பிடிக்கிறார்களோ அவர்களுடைய குடும்பம் வம்ச விருத்தி அடையும். மேலும் குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்கும், குடும்பம் நல்ல வளர்ச்சி அடையும் என்பது கருட புராணம் கூறுகிறது. அமாவாசை தினத்தன்று வழிபாடு செய்பவர்கள் இரவில் ஏதாவது ஒரு பலகாரத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது பலகாரம் என்றால் தோசை, இட்லி, வேறொரு ஆகாரமாக ஏதாவது கஞ்சி அல்லது பால், ஏதாவது ஒரு ஆகாரம் பலகாரமாக இரவில் எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக இரவில் அன்னம் உண்ணக்கூடாது. அதாவது சாதம் வந்து இரவில் சாப்பிடக்கூடாது அமாவாசை தினத்தன்று. காக்கைக்கு உணவு வைக்கும் பொழுது எள் கலந்த உணவை வைக்க வேண்டும். அதாவது வெறும் சாதத்தை வைக்காமல் அதில் சிறிது எள், கருப்பு எள் கலந்து காக்கைக்கு அன்றைய தினம் உணவு வைக்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று சிலர் வீடுகளில் திருஷ்டி சுற்றுவார்கள். அதாவது எலுமிச்சைப்பழம், பூசணிக்காய் போன்றவைகளை வீட்டை சுற்றுவார்கள். மேலும் அலுவலகம் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் நாம் திருஷ்டி சுற்றி எலுமிச்சம்பழத்தை அல்லது பூசணிக்காயை வைத்து திருஷ்டி சுற்றி கற்பூரத்தை மேலே வைத்து சுற்றி கைகளால் நெசுக்கி அல்லது அதை தூக்கி எறியலாம். அதன் மூலம் நம்முடைய திருஷ்டி போன்ற அனைத்து தீய சக்திகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் தரித்திர நிலை கண்டிப்பாக விலகும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தும் விலகி வெற்றி கண்டிப்பாக நமக்கு கிட்டும். திருமணம் ஆகாம பல வருடங்களாக தாமதமாகி கொண்டவர்களுக்கு நல்ல வரன் கூடிய விரைவில் கிடைக்கும். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைக்கும். வீட்டில் பொன் பொருள் போன்றவற்றின் சேர்க்கை அதிகரிக்கும்.
வெளிநாடு செல்லும் முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடி வரும். அமாவாசை தினத்தன்று நாம் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பித்ருக்களுக்கு, நம் முன்னோர்களுக்கு நாம் அன்றைய தினம் தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று நாம் முன்னோர்களையும் பெரியோர்களையும் நாம் வணங்கி வழிபட வேண்டும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். சிவன், பெருமாள் போன்ற கோவிலுக்கு சென்று நாம் வழிபடலாம். அம்மனையும் நாம் அன்றைய தினம் வழிபடலாம். அமாவாசை தினத்தன்று நாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். அதாவது வாசலில் கோலம் போடக்கூடாது, அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. அதே மாதிரி அமாவாசை தினத்தன்று ஓசை, அதாவது மணி ஓசை மற்றும் இரும்பு சத்தம் ஓசை நாம் எழுப்பக்கூடாது. அப்படி எழுப்பினால் முன்னோர்கள் வீட்டிற்கு வருவதை தடுப்பதாக அர்த்தமாகும். அவர்கள் வீட்டிற்கு வர முடியாத சந்தர்ப்பம் நாம் அவர்களுக்கு வாய்க்க பண்ணக்கூடாது. அதனால் முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகு தான் நாம் வந்து பூஜை அறைக்கு சென்று நாம் முன் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் மற்றும் குல தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும். மேலும் அப்பொழுதுதான் மணி அடித்து நாம் நம் தெய்வத்தை நாம் கற்பூரம் காண்பித்து நாம் வழிபட வேண்டும். அமாவாசை தினத்தன்று மிகவும் கடினமான வேலையை நாம் செய்யக்கூடாது. ஏனெனில் அப்படி செய்யும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற சில விபத்துகள் இருந்தால் அதன் மூலம் வருகின்ற இரத்த இரத்த கசிவு வந்து சீக்கிரத்தில் ஆறாது. மேலும் அமாவாசை தினத்தன்று நாம் நம்முடைய மனமும் உடலும் மிகவும் கோபமாக இருக்கும். அன்றைய தினத்தில் நாம் மிகவும் அமைதியாகவும் தியான நிலையில் இருந்தால் நமக்கும் நல்லது. அன்றைய தினம் மௌன விரதம் இருந்தால் நல்லது. அமாவாசை தினத்தன்று பதட்டமும் கோபமும் நமக்கு ஏற்படும். அதனால்தான் அன்றைய தினம் நாம் மௌன விரதம் இருக்க வேண்டும். மேலும் அன்றைய தினத்தில் நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் தான தர்மங்களை செய்தால் ஐஸ்வர்யம் தானாக நம்ம வீட்டை வந்து சேரும் என்பது நம்பிக்கை. தேவையற்ற முடிவுகளை அமாவாசை அன்று எடுக்கக்கூடாது, அதை தவிர்த்து விட வேண்டும்.
என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நாம் அமாவாசை தினத்தன்று நாம் எப்படி முன்னோர்களை வழிபட வேண்டும், எப்படி நாம் விரதமிருந்து வழிபடுவது மற்றும் நாம் அமாவாசை தினத்தன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, வீட்டில் எப்படி பூஜை செய்வது என்று முழு விவரமாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.